அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் கீதா, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். ஏஎல்பிக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏஎல்பியை பெற்ற தந்தைக்கு என் முதற்கண் வணக்கம். ALP வளர்த்த தாய் தந்தைக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் வீடு, இதுதான் அப்பா, இதுதான் அம்மா, இதுதான் கோவில், இதுதான் உறவு, இதுபோல் அனைத்தையும் எங்களுக்கு புரியும் வகையில் கற்க வைத்த ALP தந்தைக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் குழந்தையாகிய ஏஎல்பியை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்து வைத்த ALP தந்தைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த குழந்தை தவழ்ந்து, நடந்து, சிரித்து, குதித்து மகிழ்ச்சியாக ஒரு பூந்தோட்டத்தில் ஒரு பூ மாதிரி அழகாக பூத்து குலுங்கிட்டு இருக்கு. அப்படி பூத்து குலுங்கிட்டு இருக்கிற இந்த பூஞ்சோலையை அப்படிங்கிற இந்த பூஞ்சோலைக்கு வரவங்க எல்லாருக்கும் கிடைக்கிறது என்னன்னா ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம். என் பணி என்ன, நான் வந்ததன் நோக்கம் என்ன, என்னுடைய கர்மா என்ன, எனக்கு எது மகிழ்ச்சி, இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு இந்த தோட்டத்தில் நம்மளுக்கு பதில் கிடைக்கும். இந்த தோட்டத்தில் இருக்கும் நறுமணங்கள் வந்து சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மணங்கள் பிடிக்கும். ஆனால் இங்கே வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த மணம் வந்து ரொம்ப நல்லா பிடிக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற அந்த தோட்டத்தில் வளர்ந்துருக்கிற அத்தனை செடியில் இருக்கிற பூக்களும் வந்து அவ்வளோ வாசனை உள்ளது. அடடா, இது இத்தனை நாள் நம்ம வந்து வாசனை பார்க்காம விட்டுட்டோமே, இதில் இவ்வளோ அழகான ஒரு வாசனை இருக்கா, இதில் அழகான ஒரு சுகந்தம் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு இந்த தோட்டத்தை வந்து சூப்பராக வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த தோட்டத்துக்குள்ளே போனால் தான் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அந்த தோட்டம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ALP அச்சய லக்கண பத்தித்தி என்கிற அந்த தோட்டத்துக்குள்ளே நம்ம காலடி எடுத்து வச்சா மட்டும்தான் அங்கே என்ன இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியும். நான் அந்த தோட்டத்துக்குள்ளே பார்த்தது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தோட்டத்துக்குள்ளே நான் பார்த்தது என்னென்னா, அந்த ஒரு தோட்டம் அமைக்கணும் அப்படின்னாலே நம்மளுக்கு மண் நல்லா இருக்கணும், இடம் நல்லா இருக்கணும், தண்ணி வசதி நல்லா இருக்கணும், காலநிலைகள் நல்லா இருக்கணும், சூழ்நிலைகள் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். ஆனால் அந்த தோட்டத்துக்குள்ளே நான் அந்த தோட்டத்தை உருவாக்குறதுக்கு நம்ம ஐயா வந்து 18 வருஷம் அவருடைய உழைப்பை போட்டிருக்காரு. ஆனால் அந்த தோட்டத்தை நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்காருன்னா, 18 நாளில் நீங்கள் வந்து கரெக்டாக அந்த தோட்டத்திலிருந்து நீங்கள் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த தோட்டத்தில் நான் பார்த்த பூக்கள் அதனுடைய நறுமங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அச்சய லக்கண பத்தித்தி, லக்ன ஆதிபத்தியங்கள், ராசி கட்டங்கள், நட்சத்திரங்கள், நட்சத்திர பாதங்கள், நட்சத்திர அதிபதிகள், திதிகள், அப்புறம் ராசி கட்டங்கள், அடிப்படை கல்வின்னு சொல்லக்கூடிய 64 வீடியோ. அந்த 64 வீடியோவை நம்ம பார்த்துட்டோம்னாலே, அதை கேட்டாலோ பார்த்தாலோ நம்மளுக்கு இந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு செடியை நடுறது அவ்வளவு ஈஸியாக, நம்மளும் ஒரு தோட்டத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் இந்த தோட்டத்தை எல்லாரும் தயவு செய்து எட்டி பாருங்க, உள்ளே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. அட்சய லக்ன பத்ததிங்கிற இந்த தோட்டத்தை நம்மெல்லாம் தான் அழகாக பயிர் செஞ்சு ஒரு பெரிய இதாக கொண்டு வரணும். இதுக்கு நம்மளுக்கு உதவி புரிகின்ற ஆசிரியர்கள், ஆசான்கள், குருமார்கள், நம்மளுடைய தேவதைகள், நம்மளுடைய குலதெய்வங்கள் எல்லாருக்கும் நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கணும். இதை நம்மளுக்கு வழிநடத்தி செல்கின்ற ஆசிரியர்கள், நம்மளுக்கு புரிய வரையில் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குற இந்த ஆசிரியர்களுக்கு மிக்க மிக்க நன்றிகள். நம்ம ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த கல்வியில் இந்த தோட்டத்துக்குள்ளே போய் நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கிட்டேயும் நம்ம போய் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க நம்ம சொல்லக்கூடாது. யார்கிட்டையும் யாரிடமும் எந்த குற்றமும் இல்லை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நமது பார்வையில் தான் மாற்றம் தெரிஞ்சுக்கணுமே ஒழிய அடுத்தவங்கள்ட்ட போய் நம்மளுடைய பார்வையை மாற்றிக்கோங்க நம்ம சொல்லக்கூடாது. உணர்வுகளை உணர்ந்தால் மட்டுமே உதவிகள் பெற முடியும். நாம் நேரத்திடம் வெற்றி பெற வேண்டும். குறித்த நேரத்தில் நம்மளோட ஒர்க்கெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு அது ஒரு சக்ஸஸ் தான். அதனால் நம்மளுடைய தோட்டத்தை நம்ம தான் ரெடி பண்ணிக்கணும். ஸோ முதல்ல நம்மளுடைய குட்டி இடத்த நம்ம ரெடி பண்ணுவோம். அதில் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு கொத்தமல்லி விதையை போட்டு அந்த விதையை எப்படி வளருது, எப்படி தண்ணி ஊற்றணும், எப்படி வளர்க்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது பிரகாரம் அந்த கொத்தமல்லியை நம்ம எடுத்து ரசத்தில் போடும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குமோ அது போல தான் இந்த அட்சய லக்ன பத்ததிங்கிற இந்த ALP ஜோதிட கல்வியும். இதை முதல்ல நம்ம படிச்சுப்போம். நம்ம படித்தோம் அப்படின்னா அதில் என்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்மளால் முடிஞ்சது எல்லாருக்கும் உதவி செஞ்சு எல்லாரையும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம வழிகாட்டுவோம். இதுதான் ஐயா நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது. நம்மளும் இதை அடுத்தவங்களுக்கு செய்வோம். இதுதான் நான் கற்றுக்கிட்ட பாடம். இதை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு நன்றி.
கொடுத்த குருமார்களுக்கு நன்றி. இதை கற்றுக்கணும்னு எனக்கு கொடுத்த இந்த காலத்திற்கும் நேரத்திற்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல என்னுடைய கோச், எனது வகுப்பு கோச் திருமதி தாமரை செல்வி அவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி கூறிக்கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.